அப்பா, நான் கல்யாணத்துக்கு போகாதது காரணமே இந்த பிஸ்கெட் தான். இந்த இடத்துல எப்படின்னு நீங்க கேட்கணுமா?
எப்படிடா?
கேட்சிட்டா. நான் ட்ரெயின்ல படிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தேன். எதிரில் இருந்த ஒருத்தர் தள்ளு என்கிட்ட பேசிக்கிட்டே வந்தார். நானும் அவர்கிட்ட பேச்சு கொடுத்தேன். பதிலுக்கு அவர் எனக்கு இந்த பிஸ்கெட்டை கொடுத்தார்.
கண்டவன் கிட்ட எல்லாம் எதுக்கு நீ பிஸ்கட் வாங்கி சாப்பிடுற?
அவர் பாக்குறதுக்கு அப்பா மாதிரி அவ்வளவு டீசெண்டா இருந்தாருமா.
சரி சரி, அப்புறம் என்னாச்சு?
இதுல இருந்து ஒரே ஒரு பிஸ்கெட் சாப்பிட்டது மட்டும் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. கண்ணை திறந்து பார்த்தா திருநெல்வேலி ஸ்டேஷன்ல தனி மரமா நின்னுகிட்டு இருந்தேன்.
திருநெல்வேலி ஸ்டேஷன்ல நின்னுட்டு இருந்தியா? நம்பவே முடியல.
சரி, உட்கார்ந்துட்டு இருந்தேன். இப்போ அதுவா முக்கியம்? ஏமா எப்பவுமே புவனா ஒரு கேள்விக்குறியாவே இருக்கா?
அவ அப்படிதான்டா, நீ சொல்லு.
எங்கப்பா விட்ட?
திருநெல்வேலி ஸ்டேஷன்ல.
திருநெல்வேலி ஸ்டேஷன்ல.
அப்பா, அந்த வெளிக்கூடம் வெளிக்கூடம் அது எங்கன்னு கேளுங்கப்பா.
இந்நேரத்துல பள்ளிக்கூடத்துக்கு நீ எதுக்கு போனா?
பள்ளிக்கூடம் இல்லடா, வெள்ளிக்கூடம்.